தெய்வமாக இருந்தா. முல்லைநகர் வரும்போது அவள் தான் காவல் தெய்வமாக இருந்தா. காடாக இருந்தது. அவள் நடுவில் எல்லாரையும் வச்சு காப்பாற்றினா, இன்ன வரைக்கும் காப்பாற்றுறா. மறுபடியும் அவள் அதே இடத்துக்கு வரணும். எல்லாருக்கும் அதுதான் திருப்தியாக இருக்குது. எனக்கு அதுதான் ஆசை.
வணக்கங்க. நான் திருநகர்லேருந்து அண்ணா நகர் வீட்டு வேலைக்கு போகிறேன். போகிற வழியில் தினமும் நான் கும்பிடு போட்டு போவேன். வரும்போதும் பார்த்துட்டு வீட்டுக்கு வருவேன். மனசு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இப்போ திடீர்னு ஒரு நாள் அந்த இடத்துலேருந்து எடுத்ததுனால எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. மறுபடியும் நாகத்தம்மா அந்த இடத்துக்கு வந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஆ.
கிட்டத்தட்ட நான் 50 வருஷமாக நான் அந்த அம்மாவை பார்த்துட்டு இருக்கேன் இன்ன வரைக்கும். இப்போ இல்லாது எங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் 30 வருஷமாக இந்த நகர்லேயே இருக்கோம். இந்த அம்மனை கும்பிட்டு நம்பி எல்லாம் நடந்துட்டு இருந்தது. இப்போ இல்லாத எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கூடிய சீக்கிரம் எங்களுக்கு கொண்டு வந்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம், என் பேர் மகாலட்சுமி, வயது 42வது. அகத்திய நகர், அண்ணா நகர் பக்கத்தில் அகத்திய நகரில் என்னோடய வயசே வச்சுக்கோங்களேன். சின்ன வயசுலேருந்தே இந்த ஏரியாவில் தான் நான் வளர்ந்துட்டுருக்கேன். இப்போ என்ன கோரிக்கைன்னா, நாகாத்தம்மன் கோயில் அண்ணா நகர் அந்த ரயில்வே கேட் கிட்ட இருந்தது. சின்ன வயசுலேருந்து நாங்கள் அதை பார்த்து வளர்ந்தவங்க. எங்கள் அம்மா அப்பா வழி காட்டினாங்க. இன்றைக்கி எங்கள் அம்மா தவறுனாலும் அந்த அம்மாவை போய் போய் நான் வணங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவை முதல் நாள் கூட எங்களுக்கு அறிவிக்கலை, எங்கள் பொதுமக்கள் யாருக்குமே தெரியாது. திடீர்னு அந்த அம்மாவை எடுத்துட்டாங்க. என்னன்னு போய் கேட்டால் மாறிடுச்சு அது இதுன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல விவரம். நீங்களாக பார்த்து எங்களுக்கு என்னன்னா அந்த அம்மாவை கொண்டு வந்து வச்சிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் வணங்குறதுக்கு. உங்களை வேண்டி கேட்டுக்கிறோம்.
நாகாத்தம்மன் வந்து திருமங்கலம் ரோட்டில் இருந்தப்போ இங்கே இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லாருக்கும் போக வரும்போது அம்மனை கும்பிட்டுட்டு போகிறதுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லா நிகழ்வும் நல்லா நடந்தது. இப்போது பல மாதமாக அம்மன் இல்லாமல் அந்த இடத்த கடந்து போகவே அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் பழைய இடத்துலையே அம்மனை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா நகர் வேலைக்கு போகிறோம். அந்த அம்மாவை போகும்போது வரும்போதெல்லாம் பார்த்துட்டு போகிறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அண்ணா நகர்லேருந்து வீட்டுக்கு வரும்போது அந்த அம்மாவை கையெடுத்து கும்பிட்டு அண்ணா நகர் அகத்திய நகர் வரோம். அந்த அம்மா இல்லாத எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த அம்மாவை கொண்டு வந்து வச்சா எங்களுக்கு சந்தோஷம்.
வணக்கம். என் பேர் அலமேலு. எனக்கு 80 வயசு ஆகுது. ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் அண்ணா நகரில் இருக்கிற முல்லை நகருக்கு வீடு வாங்கிட்டு வந்தோம். இந்த அம்மன் கோயிலிருந்து தான் நாங்கள் விளக்கை ஏற்றிட்டு என் குடும்ப விளக்கை ஏற்றிட்டு வந்தேன். அதனால இப்போ அந்த அம்மன் இல்லாமல் எனக்கு உடம்பாலையும் உள்ளத்தாலையும் ரொம்ப பாதிப்பு ஏற்படுது. என்னால் போய் பார்க்கவும் முடியல. அதனால அரசாங்கம் எங்களுக்கு வந்து அன்னைக்கு சொல்லியிருக்கா, மறுபடியும் உங்களுக்கு இதே இடத்துல அம்மனை நாங்கள் வைக்கிறதுக்கு வழி பண்ணுறோமான்னு சொல்லியிருக்கா. ஆனால் இன்னும் பிரிட்ஜும் வரல, அம்மன் இந்த இடத்துக்கு வரவும் இல்லை. ரொம்ப வயசாயிடுச்சு. என்னை போல நிறைய பேர் இங்கே இருக்கா, முடியாம போய் இது பண்ணுவோம். ஆனால் எங்கள் எல்லாருக்குமே அந்த அம்மன் தான் தாய், பெத்த தாய். அதனால நான் மூணாவது தலைமுறையை பார்க்கல, அந்த அம்மா கொள்ளு பேரனை பார்க்க போறாங்க. 3 தலைமுறை வாழ்ந்துட்டோம் அந்த அம்மா நம்பி, ஒரே வீட்டுல ஒரே இடத்துல அவ பாதம் தடியில. மறுபடியும் இந்த அரசாங்கம் எங்களுக்கு அந்த அம்மாவை இங்க கொண்டு வந்து சேர்க்கணும். எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல எதிர்காலத்தை இந்த அரசாங்கம் தான் கொடுக்கணும். அந்த அம்மா மூலியமா அந்த அம்மா வரத்துக்கு அரசாங்கம் எங்களுக்கு உதவி செய்யணும். நன்றி.
வணக்கம், என் பேர் உமா பாரதி. நான் வந்து 43 வருஷமாக முல்லைநகரில் 8th ஸ்ட்ரீட்டில் எங்களுக்கு வீடு அலாட் ஆகி நாங்கள் வரும்போது எங்கள் நாகாத்தம்மாட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் இந்த காலனிக்குள்ளே வந்தோம். வரும்போது என் குழந்தைகளுக்கு ஒரு குழந்தைக்கு 4 வயசு, ஒரு குழந்தைக்கு 7 வயசு. இன்றைக்கி அவள்லாம் பெரியவாளாகி அவள் கல்யாணம் ஆகி குழந்தைகள்லாம் இருக்கா. இன்றைக்கி வரைக்கும் எங்களை கண்ணை போல காப்பாற்றி அம்மா போல அரவணைச்சி அவளை மாதிரி ஒருத்தரால் யாராலும் பண்ண முடியும். நாங்கள் எங்கள் வந்து எங்கள் அம்மாவிட்ட எப்படி நாங்கள் இருப்போமோ உரிமையாக அந்த மாதிரி தான் அவங்ககிட்ட நாங்கள் இருப்போம். இன்றைக்கி வரைக்கும் அவளுக்கு 43 வருஷமாக பாலாபிஷேகம் விடாமல் 365 நாள் அவளுக்கு பாலாபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. எல்லாரோட கோஆப்ரேஷன், ஒருத்தர் 2 பேர் இல்லை, 30-40 பேர் தினம் அவளுக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி எங்களை வந்து என்னமே இல்லாமல் எந்த ஒரு காவல் தெய்வமும் இந்த மாதிரி தெய்வத்தை எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அப்படி எல்லாரையும் எங்கள் குடும்பம்னு இல்லை, அத்தனை குடும்பத்தையும் அவள் லோகத்தை பூரா காப்பாற்றுறான். நாகாத்தம்மானா நாகாத்தம்மா தான் அவள். எங்கள் உயிர் மூச்சே அவள் தான். எங்களுக்கு எங்கள் நாகாத்தம்மாவை எங்கள் இடத்துல வச்சு எங்களுக்கு பழையபடி எங்களுக்கு புத்துயிர் கொடுத்து எங்களை காப்பாற்றி அவளுக்கு பழையபடி நாங்கள் பண்ணுற எல்லா பூஜையும் பண்ணணும். நாங்கள் பால் குடம் எடுக்கணும், மஞ்சள் குடம் எடுக்கணும். வருஷா வருஷம் அவளுக்கு என்னெல்லாம் நாங்கள் இங்கே இருக்கும்போது பண்ணிட்டு இருந்தோமோ ரொம்ப தள்ளி போயிட்டா எங்களால் நடந்து போக முடியல, எல்லாருக்கும் வயசாகிடுது. அதனால் தயவு பண்ணி தயவு பண்ணி தயவு பண்ணி எங்களுக்காக எங்கள் நாகத்தம்மாவை பழைய இடத்துல பிரதிஷ்டை பண்ணி எங்களுக்கு வந்து ஒரு புத்துயிர் கொடுக்கறதுக்கு நாங்கள் அரசாங்கத்தில் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம், நன்றி நன்றி நன்றி.
நமஸ்காரம். என் பேர் ரமேஷ் பாபு. நான் முல்லை நகர் 5வது தெருலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி இப்போ உங்கள்கிட்ட நாகாத்தம்மன் கோயிலை பற்றி அதோட சில விஷயம், சிறப்பு அம்சங்களை பற்றி நான் உங்கள்கிட்ட பேச விரும்புகிறேன். நான் சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் படித்தப்பலேருந்து இன்னைய வரைக்கும் கிட்டத்தட்ட 43 வருஷமாக எந்த ஒரு எக்ஸாம் எழுதினாலும் சரி, அந்த அம்மனை வழியாக தான் போவேன், பார்ப்பேன், வேண்டிட்டு போவேன், வருவேன். நிறைய விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கு அந்த அம்மனால். எனக்கு மட்டும் கிடையாது, எத்தனையோ பேருக்கு இங்கே இருக்க Mullai Nagar, central colony, Naval Nagar, 18th main road மாதிரி எல்லா வசந்தம் காலனி, எல்லா மக்களுக்கும் அற்புதமான நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கு. அம்மனோட அஃப்கோர்ஸ் அந்த அம்மன் வந்து எல்லை காத்த அம்மன் நாங்கள் சொல்லுவாங்க. இங்கே எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எவ்வளோ நாட்டில் இருக்குது. அப்படி இருக்கக்குள்ளே இந்த அம்மனை இங்கேருந்து அப்புறப்படுத்தினதுன்றது ஒரு மனசுக்கு ரொம்ப சங்கடமான விஷயம்.
எல்லார்கிட்டேயும் நான் வேண்டி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு எங்கள் நாகாத்தம்மனை எங்கள் இடத்துக்கு கொடுத்துடுங்க. அந்த ரயில்வே கேட் பக்கத்தில் எங்கே இருந்தால் இன்றைக்கும் நான் வந்துட்டு அங்கே ஒரு கால்வாய் பக்கத்தில் ஒரு ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. அந்த பக்கம் வரும்போது ஒவ்வொரு வாட்டியும் அங்கே அம்மன் இல்லைனா கூட அங்கே பார்த்துட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் வருவேன். இறங்கும்போது எனக்கு அது ஒரு பழக்கமாகவே ஆயிடுச்சு. பூக்காரங்க, மீன் வியாபாரிங்க, காய்கறி வியாபாரிங்க, எத்தனையோ வியாபாரிகள் அந்த எல்லை காத்த அம்மன் வந்துட்டு துணையாக இருந்து அவங்கள வழிபட்டு அவங்க பிஸ்னஸ்லாம் நல்லபடியாக போயிருக்கு. இன்றைக்கி அங்கே இல்லைன்றது நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க எல்லாருமே. என்னோடய வேண்டுதலையும் அதோட சேர்த்து தெரிவிச்சுக்கிறேன். தயவு செஞ்சு அரசாங்கம் இதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுத்து எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நான் வேண்டுறேன். மீண்டும் நாகாத்தம்மன் கோயில் அந்த பழைய இடத்துலேயே வரணும்னு எல்லாரையும் வேண்டிக்கிறேன். அந்த நாகாத்தம்மனையும் வேண்டிக்கிறேன். Thank you.
எங்களை காப்பாற்றின எங்கள் குலதெய்வம் மாதிரி எங்கள் குழந்தைங்களையெல்லாம் 3 தலைமுறைக்கு காப்பாற்றிருக்கு. எங்கள் வீட்டுக்காரங்களாம் நைட் ஷிஃப்டெல்லாம் போயிட்டு வரும்போதெல்லாம் அவளோட துணையோடு தான் வருவோம். கடந்த 2 வருஷமாக அந்த அம்மாவை வேறு இடத்துக்கு போயிட்டாங்க. எங்களுக்கு பழைய இடத்துலையே வந்து நாகாத்தம்மனோட அருளோடு நாங்கள் இருக்கணும். எங்கள் 2 வருஷமாக எங்களுக்கு ரொம்ப சோதனைகள் எல்லாம் ரொம்ப வந்தது. அந்த அம்மா இல்லாதனால எங்கள் ரொம்ப கேட்டுக்கிறோம், அந்த அம்மா எங்கள் வீட்டுக்கிட்டே வந்துடணும், இந்த பழைய இடத்துக்கே வந்துடணும், அதுக்கு இடம் கொடுத்து உதவணும். இது ஏழு ஏழு ஜென்ம புண்ணியம் இதை செய்கிறவங்களுக்கு. ரொம்ப நன்றி.
எனக்கு வயசு வந்து 86 வயசாகுது. நான் வந்து ராமகிருஷ்ணா மிஷனில் டீச்சராக 35 வருஷம் வேலை பார்த்து சர்வீஸ் பண்ணி பென்ஷன் வாங்குகிறேன். என்னுடைய தங்கை அண்ணா நகரில் வீடு வச்சு வீடு வாசல் குழந்தைகளோட இருக்கா. அவளுடைய வீட்டுக்கு நான் போய் வந்து பழக்கம் இருக்கிறதுனால அங்கே பக்கத்தில் ரயில்வே பார்டர்கிட்ட ஸ்டேஷன் கிட்டே இருக்கிற இந்த நாகாத்தம்மன் கோவிலுக்கு எனக்கு ரொம்ப பழக்கம். நான் என்ன வேண்டியிருந்தாலும் அதை நிறைவேற்றி வைப்போம். இந்த அம்பாள் ரொம்ப சக்தி. நான் இங்கே இருந்துட்டு எங்கே இருந்தாலும் நான் வந்து அண்ணா நகருக்கு போய் அவளை பார்த்துட்டு தான் போவேன். அப்படிப்பட்டவளுக்கு கோவில் வந்து வேற ஒரு இடத்துல கொண்டு வச்சுட்டாங்க. ஆனால் எங்களுக்கு போகிறது வர்றது ரொம்ப பார்க்கறது அம்பாளை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்காக நாங்கள் அவளை விடலை, போய் தான் பார்க்குறோம் செய்கிறோம். இருந்தாலும் அவள் பழைய இடத்துக்கே வந்துட்டான்னா எங்களுக்கெல்லாம் ரொம்ப சௌகரியம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதை வந்து நான் கவர்மெண்ட்டுக்கு அப்பீலாக வைக்கிறேன். இதுதான் என்னுடைய விருப்பம். இது ரொம்ப சக்தி உள்ள அம்மன். யார் இங்கே இல்லை, வெளிநாட்டிலேருந்து யார் வேண்டிண்டா கூட அவள் அதை நடத்தி கொடுக்குறவ. அவளை பற்றி சொல்கிறதுக்கு இது வந்து தகுதி போராது. இருந்தாலும் என்னுடைய அபிலாட்சம் என்னன்னா, அதை வந்து நீங்கள் அவளை மறுபடியும் அந்த அம்மனை அந்த இடத்துலயே ரயில்வே இடத்துல முன்ன இருந்த இடத்துலயே கொண்டு வைக்கணுங்கிறது தான் எங்களுடைய விருப்பம், என்னுடைய விருப்பம். அதை நீங்கள் நிறைவேற்றி கொடுங்க. நான் உங்களை அரசாங்கத்தை தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
வணக்கம்.
என் பெயர் புஷ்பலதா. நான் அம்பத்தூரில், சென்னை அம்பத்தூரில் வசிக்கிறேன். கடந்த 2021ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அமெரிக்காவில் என்னோடய பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருந்தது. அதுக்காக நாங்கள் வந்து நவம்பர் 8ஆம் தேதி நானும் என் கணவரும் கிளம்பி அமெரிக்காவுக்கு போகிறதுக்காக இப்போ டிக்கெட் வாங்கியிருந்தோம். என்னோடய மாமியாருக்கு வந்து 89 வயசாகுது. அவங்க வந்து அவங்கள நான் வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்கிற என்னோடய நாத்தனார் வீட்டில் கொண்டு போய் அவங்கள விட்டுட்டு அவங்கள பார்த்துக்க சொன்னோம். அவங்க வந்து ரொம்ப ஹெல்த்தி பர்சன் அண்ட் ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. அவங்க நார்மலாக இருப்பாங்க. நாங்கள் இப்போது 8ஆம் தேதி கிளம்பி போயாச்சு. அந்த டைம் சென்னையில் வந்து ரொம்ப மழை வெள்ளம் எல்லாம் இருந்தது. 10ஆம் தேதி காலையில் நாத்தனார்ட்டேருந்து ஒரு ஃபோன் வந்தது. அம்மாவுக்கு ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிடுது, அதனால் ஸ்ட்ரோக் வந்துடுது, லெஃப்ட் சைட் ஃபுல்லாக அட்டாக் ஆகி நான் சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் நான் கொண்டு போய் சேர்த்துருக்கேன். இந்த மழையில் எந்த டிரான்ஸ்போர்ட்டும் இல்லை, நான் தனியாளாக இருந்து மெதுவாக கடவுள் அருளால் நான் கொண்டு போய் சேர்த்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு, நீங்கள் 2 பேரும் உடனே புறப்பட்டு வாங்கோ அப்படின்னு எங்களுக்கு தகவல் சொன்னாங்க. எங்களுக்கு ஒன்றுமே புரியல. நேற்றுக்கு தான் வந்து இறங்கியிருக்கோம், இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்துடுதே அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்கள் பையன்கிட்ட சொல்லி, நீ ப்ரீபோன் பண்ணு டிக்கெட்டை, ஏன்னா எங்களுக்கு 6 மாதம் டிக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தோழி மிஸ்ஸஸ் ரமா சென்னை வெஸ்டர்ன் நகரில் வெஸ்ட்டில் முல்லை நகரில் இருக்காங்க. உடனே நான் அவளுக்கு ஃபோன் பண்ணி நான் விவரத்தை சொன்னேன். அவங்க வந்து, நீ ஒன்றும் கவலைப்படாத, ஸ்ரீ நாகாத்தம்மன் இருக்கா, நீ வேண்டிக்கோ, நானும் வேண்டிக்கிறேன், அவள் ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இல்லாத அவ பண்ணிடுவா, நீ வந்து வந்ததுக்கு அப்புறமா நான் உன்னை கோவிலுக்கு அழைச்சின்னு போகிறேன், நீ அவளுக்கு குளிர அபிஷேகம் பண்ணிடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொன்னாங்க. நான் அதுக்கு முன்னாடி அம்பாளை பார்த்ததும் இல்லை, கோயிலுக்கு வந்ததே இல்லை. அதனால அப்புறம் சொன்னாங்க, நீ ஒன்றே ஒன்று பண்ணு, ஒரு உண்டியல் எடுத்து உன்னால் முடிஞ்சது 1 ரூபாயான்னு நீ சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு அதில் போட்டுன்னு வா, அதையும் அம்பாளோட அபிஷேகத்தில் சேர்த்துண்டுடலாம் அப்படின்னு. நான் உடனே அதை வந்து அந்த பிரார்த்தனையை ஏற்றுண்டு நான் அதை ஒரு தைரியத்தோடு நான் என்ன பண்ணினேன், டெய்லி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அம்மாவோட மாமியார் நிலைமையை கேட்டேன். அதுக்கப்புறம் 26ஆம் தேதி தான் எங்களுக்கு டிக்கெட்டு கிடச்சிது. ராத்திரி 10 o'clock எங்களுக்கு ஃப்ளைட்டு. 8 o'clock எங்களுக்கு நாத்தனார்ட்டேருந்து ஃபோன் வந்தது. நீ வந்து சென்னையில் ரொம்ப விடாத மழையும் பெய்யறது, வெள்ளமாகவும் இருக்குது, ஏர்போர்ட்டில் வந்து எந்த ஃப்ளைட்டும் இறங்கலை, அதனால் உன் ட்ரிப்பை நீ போஸ்ட்போன் பண்ணிக்கோ, நீ வர வேண்டாம், அம்மா இப்போ வந்து நன்னா இருக்காங்க, தேறி வராங்க, நான் டிஸ்சார்ஜ் பண்ணி 4 நாள் முன்னாடி வீட்டுக்கு கூட்டின்னு வந்துட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஃபோன் வந்தது. இது வந்து அம்பாளோட செயல் இல்லாத வேறு எதுவுமே இல்லை.
எங்களுக்கு வந்து அது வரைக்கும் எதுலேயுமே எங்களுக்கு மனசு ஈடுபாடு இல்லாத இருந்தோம் நாங்கள். என்னோட தோழி சொன்னபடி அம்பாள் உன் கூடவே இருக்கா அப்படின்னு சொன்ன சத்திய வாக்கு இது. அது மாதிரி ஒரு ஒருவரும் நம்ம ஆத்மார்த்தமாக அம்பாள்கிட்ட சரணடைஞ்சோன்னா நிச்சயமாக அவன் நம்ம கைவிட மாட்டா. ஸ்ரீ நாகாத்தம்மன் அருளால் எல்லாரும் நல்லபடியாக இருந்து அவளோட அருளை பெறணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் சக்தி.
பேர் உமா ராமகிருஷ்ணன். நான் வந்து அம்பத்தூரில் இருக்கேன். நாகாத்தம்மனை ஒரு ட்ரெஸ் பாஸராக வழிபட்ட நாட்கள் இருக்குது. ஆஃபீஸ் வேலை முடிச்சுட்டு வரும்போது ஆன் the வேல அப்படியே நமஸ்காரம் பண்ணிட்டு போயிருக்கேன். இப்போது லேட்டஸ்ட்டாக என்னாச்சுனாக்கா, என் ஃப்ரெண்டு ரமா மூலமாக எதுனாலும் நாகாத்தம்மனுக்கு வேண்டிக்கலாம், எல்லாம் அவள் பார்த்துப்பா அப்படிங்கிற மாதிரி ப்ரே பண்ணிட்டுருக்கோம். என்னோடய டாட்டருக்கு பெரிய ஹியூஜ் லாஸ் வந்தது ஃபினான்ஷியலாக. நாகாத்தம்மனுக்கு வேண்டிண்டு அட்லீஸ்ட் அதை கட்டுறதுக்கு அம்பாள் பகவான் வந்து ஒரு வழி காமிச்சு கொடுத்துட்டுருக்கா. ரெவென்யூ வருது, அதை வச்சு நம்ம பே பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி எதுனாலுமே நாங்கள் வந்து அம்பாளுக்கு வேண்டிக்கிற அளவுக்கு இப்போது வந்து மனசளவில் நாங்கள் தயாராக இருக்கோம். Thank you. Sairam.
வணக்கம், நான் மாலதி பேசுகிறேன். நான் 1983ஆம் ஆண்டு கல்யாணம் பண்ணிட்டு முல்லை நகருக்கு வந்தேன். அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் நான் அவளை அம்மாவா தெய்வமாக கும்பிட்டுட்டு இருக்கோம். எனக்கு மூத்த குழந்தைய கொடுத்தவளே அவள் தான். அவள் இல்லைன்னா எனக்கு ஃபஸ்ட்டு குழந்தையே இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு இது பண்ணி உற்சாகம் பண்ணி என்னை கொடுத்தா. அதனால் அவளை தேடி நாங்கள் போகிறது இல்லை. அவள் இங்கே வந்து நான் வந்தால் தான் எங்களுக்கெல்லாம் நல்லது. எங்கள் குடும்பத்துக்கு, என்னுடைய வாரிசுகள் எல்லாத்துக்கும் அவள் தான் நல்லது. எல்லாரையும் அவள் இந்த முல்லை நகரே அவள் தான் காப்பாற்றின்னு இருக்கா. அவள் இல்லைன்னா எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. சீக்கிரமாக இங்கே கொண்டு வந்துருங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இங்கே எடுத்துன்னு வந்துருங்க சார். நன்றி, வணக்கம்.
சிட்கோவிலேருந்து வருவேன். இந்த சைடு தான் வேலைக்கு போகிறேன், வேலைக்கு வரேன். அந்த அம்மாவை சாமி கும்பிட்டு போனால் நல்ல பலன் உண்டு. அம்மா இல்லாத கலகலத்து போகுது. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட எங்களுக்கு நிறைவேற மாட்டுது. அம்மாவை கையெடுத்து கும்பிட்டா நல்லா பலன் இருக்குது. அம்மா வரணும், திருப்பி இந்த இடத்துக்கு இருக்கணும். உங்களை தான் வேண்டி கேட்டுக்கிறேன். எல்லா மக்களுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு உதவி செய்யுங்க. உங்களுக்கு புண்ணியமாக போகுது. அம்மாவை கும்பிடாம இருக்காமல் இருக்க முடியல. நீங்கள் தான் வந்து அம்மாவுக்கு தொண்டு வேலை செய்யறதுக்கு நாங்கள்லாம் தயாராக இருக்கிறோம். நீங்களாம் சேர்ந்து அம்மாவை இட்டாந்து இங்கே உட்கார வைங்க.
வணக்கம், நமஸ்காரம். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் நாகாத்தம்மா. நாகாத்தம்மா இல்லாமல் ஒரு அணுவும் எங்கள் வாழ்க்கையில் நடக்காது. நினைத்த உடனே ஓடி வந்து எங்கள் கவலைகளை தீர்த்து வைப்பாள். என் பிள்ளை வெளியூரில் இருந்தால் கூட அவன் தினமும் நாகாத்தம்மா வேண்டி உண்டியல் சேர்த்து வச்சு உண்டியலில் காணிக்கை செலுத்துவோம்.
ஆத்மாத்மா வேண்டி நாகாத்தம்மா வேண்டினால் கலியுகத்தில் நேரில் நின்று பேசும் தெய்வம். அதனால் தயவு செய்து அவள் இருக்கும் இடத்திலேயே பிரதிஷ்டை செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி இதெல்லாம் காடு கரமாக இருந்தது. ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படி சுத்தம். அது அப்போ வந்து பன்னீர்செல்வம் தான் அது. ஆனால் அந்த பணத்தை நான் போயிட்டு
எத்தனை வருஷம் தெரியும்? எத்தனை வருஷமா தெரியும்?
நான் வந்து 40 வருஷம் ஆச்சு இங்கே வந்து. அதை வந்து தான்
அந்த அம்மா உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
நல்லாவே பிடிக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் பெரிய பொண்ணை நாகாத்தம்மா கோயிலில் தான் இது பண்ணேன்.
இப்போ அந்த அம்மா இல்லாதனால உனக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கு?
அர்த்தம் இருக்குதான், என்ன பண்ணுறது? நம்ம அந்த மூஞ்சில் போய் பார்க்கணும் இல்லை. இங்கே இருந்தால் எப்படியாவது பார்த்துன்னு பார்த்துன்னு போய்.
ரிட்டர்ன் உங்களுக்கு இங்கே வந்தால் நல்லதா?
ஆமாம், நல்லது தான்.
பார்த்துருந்த நாகாத்தம்மாவை இப்போ பார்க்க முடியல எங்களுக்கு. நாகாத்தம்மா வந்து இங்கே மறுபடியும் இங்கே வந்து இருக்கணும் அந்த அம்மா அப்படின்னு நாங்கள் யோசனை பண்ணுறோம். கங்கா காவிரி காட்டிலேருந்து நான் பேசுகிறேன். 30 வருஷமாக நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து இந்த அம்மாவை பார்த்துக்கின்னு கும்பிட்டுக்கின்னு இங்கே தான் இருந்தோம். இப்போ எங்களுக்கு பார்க்க முடியாததுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ராம் ராம், ராதே கிருஷ்ணா. நமஸ்காரம். ஒரு சின்ன விண்ணப்பம். என்னுடைய பெயர் வந்து சாந்தி வெங்கட்ராமன். நான் கடந்த ஒரு 41 ஆண்டுகளாக சென்னை அண்ணா நகர் மேற்கு திருமங்கலம் ரோடு அந்த ரெண்டும் மீட் பண்ணுற இடத்துல நாகாத்தம்மன் கோவில். அது வந்து கோவில்ங்கிறத விட அந்த தாய் வந்து பிரத்யக்ஷ தெய்வம். நான் திருமணமாகி வந்த நாளிலிருந்து அந்த இடத்திற்கு நான் குடி வந்த நாளிலிருந்து எனக்கு அவ வந்து எல்லை தெய்வம். எங்களுக்கு குலதெய்வம், எல்லை தெய்வம் எல்லாமே அவ தான். அந்த மாதிரி எல்லாரையும் காத்துருக்கோம். இன்னைக்கு வந்து அந்த இடம் பிரமாதமா போயிருக்கு. ஆனால் 80களில் அந்த இடம் அது வெகுவாக வந்து என்ன பண்ற டெவலப் ஆகாம இருந்த டயத்துல எல்லாம் வந்து அங்க டிவிஎஸ் தொழிலாளர்கள் நிறைய பேர் அந்த இடத்த கடக்கும் பொழுது பயமா இருக்கும். ஒரே முள் காடாக இருக்கும். அந்த ஏரியாவே பயங்கரமா இருக்கும். ஓட்டேரி நல்லா கால்வாய் இதெல்லாம் இருக்கும். அந்த ஒரு ஏரியால இந்த அம்மனை மனசார வேண்டிண்டு நாகாத்தம்மா நீ தான் எங்களோட துணைக்கு அப்படின்னுட்டு தான் ஆண்களும் சரி பெண்கள், குழந்தைகள், பள்ளி செல்லும் குழந்தைகள், வேலைக்கு செல்பவர்கள், முதியோர்கள் எல்லாரும் வந்து அந்த அம்மாவை வந்து எங்களை பெற்ற தாயாக அவளை நீ, அது ஒரு கோயில், அது ஒரு தெய்வம், ஒரு சிலை அப்படின்னு எல்லாம் இல்லாம எங்களை பெற்ற தாயவள் அப்படிங்கிற ஒரு ஈடுபாட்டோட எல்லாரும் அந்த நாகாத்தம்மன் தசையை பார்த்து ஒரு கும்பிடு போட்டுட்டு அவளுக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு தான் எல்லாருமே அந்த இடத்த விட்டு நகருவோம். அதே மாதிரி மீண்டும் வீட்டுக்கு திரும்பி பறவையெல்லாம் கூட்டு கடையிற மாதிரி திரும்பி வீட்டுக்கு வரும்போதும் அந்த நாகாத்தம்மாவை பார்த்து ஒரு கும்பிடு போட்டுட்டு தான் எல்லாருமே வருவோம். அப்பேற்பட்டவ அவ வந்து எத்தனையோ பேருக்கு வந்து எவ்வளவோ நல்லது நடந்திருக்கா. எல்லை தெய்வமா இருந்துண்டு ஏதோ சில காரணம், ஈவன் அந்த இடத்துல வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு வந்த பொழுது கூட அவ அங்கதான் இருந்தா. எங்களுக்கெல்லாம் சந்தோஷமா நாங்க அவளுக்கு எல்லாரும் செய்வோம், எல்லாரும் வருவோம், போவோம், கொண்டாடுவோம். அப்படி எங்களுக்கு நினைச்சதை நிறைவேற்றி கொடுத்துட்டு இருந்தா. அந்த ஸ்டேஷன் போய் இப்ப ஐசிஎஃப் வந்து அவங்க ஷண்டிங்காக எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது அதனுடைய டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியாது. பட் ஒரு ஆத்மாத்மா ஒரு பக்தி பூர்வமா நான் சொல்றது என்ன அப்படின்னாக்க, 1000 கோயில்கள் கட்டலாம், என்ன வேணாலும் செய்யலாம், நான் இங்கேருந்து தூக்கி அங்க வச்சுட்டேன், அங்கேருந்து இங்க வைக்கிறேன் அப்படின்னு என்ன வேணா சொல்லலாம். ஆனால் பக்தர்களுக்கு சில நம்பிக்கை இருக்கிறது, அந்த இடத்துல ஒரு சாநித்தியம் இருக்கிறது. ஆண்டாண்டு காலமா பல பல டீகேட்ஸாக அந்த அம்மா அங்கேயே உட்கார்ந்துட்டு எங்க எல்லாரையும் காப்பாத்திட்டு வந்திருக்காங்க. அந்த அம்மாவை அப்படியே தூக்கி நீங்க வேற ஒரு இடத்துல வச்சிருக்கீங்க. சரி, நாங்க என்ன நினைத்தோம்னா, we thought it was only a temporary arrangement. திருப்பி அவ இங்க வந்துட போறா, நம்மளுக்கு திருப்பி இங்கேயே வந்துருவோம், நமக்கு எல்லை தெய்வம் நம்ம அண்ணா நகர் மேற்குக்கும் திருமங்கலம் ரோட்ல இருக்க வில்லிவாக்கமும் தொடங்குற இடம், அதனால எல்லை தெய்வம், அதனால அவ அங்கதான் இருப்பா அப்படிங்கிறது. அந்த எல்லை தெய்வமா அவ இருந்த வரைக்கும், இந்த ஓட்டேரி நல்லா கால்வாய் இருந்தாலும் கூட இந்த அம்மா இருந்த வரைக்கும் எங்களுக்கு அவ்வளவு நம்பிக்கையா இருந்தது, நல்ல ஒரு தெம்பா இருந்தது, எல்லாம் எங்களை அவ பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு. ஆனால் இப்பொழுது அது திருப்பி இங்க அவளை கொண்டு வந்து இங்க வெக்கமா வைப்பீங்களான்றதே எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. இப்ப எங்களை எங்க அம்மாவை திருப்பி அவளோட வீட்டுக்கே கொண்டு வந்து வைக்கணும். ஏன்னா பல வருஷங்களா அங்கேயே இருந்திருக்கா. அவளை வந்து அவளோட வீட்டில இருந்து அவளை தூக்கிட்டு போய் வேற எங்கேயோ கொண்டு போய் வைக்கிறத காட்டிலும் நாங்க எங்க இருந்தாலும் அவளை போய் பார்க்கணும், அது விஷயம் வேற. ஆனால் அவளோட சொந்த வீட்டுக்கு, அவளோட சொந்த இடத்துக்கு தயவு செய்து அவளை திருப்பி கொண்டு வந்து வச்சிருங்க. எங்களை மாதிரி வயதானவர்கள் மட்டும் இல்லை, சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாரும் அந்த அம்மாவை பரிபூர்ணமா நம்புறோம். அதனால அந்த அம்மாவை தயவு செய்து அவளுடைய இடத்துலயே திருப்பியும் கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணணும்னு அனைத்து சதன் ரயில்வே அதிகாரிகள் எல்லாரையும், ஐசிஎஃப்ஓ, சதன் ரயிலோ, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ, whoever it may be, even மத்திய சர்க்கார் மோடிஜி அவர்கள் எல்லார்கிட்டையும் நாங்கள் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து எங்க நாகாத்தம்மனை அவளோட இடத்திலேயே கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருந்தோம் வேண்டி கேட்டுக்கிறோம். நமஸ்காரம். சாந்தி வெங்கட்ராம்.
நமஸ்காரம் எல்லாருக்கும். நம்ம பக்கத்தில் இங்கே ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நாகாத்தம்மா இங்கே குடி இருந்திருந்தா. 50 வருஷமாக இருந்தா. நம்ம வந்து 43 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் நம்ம குடும்பம் எல்லாருக்கும் அவள் தான் துணையாக இருந்தா. அவள் தான் பக்கபலம், காவல் தேவதையாக, காவல் தெய்வமாக இருந்தா. இந்த யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலை. எல்லார் கண்ணுலேயும் படுவா, எல்லார் கண்ணுலேயும் பட்டு பட்டு ஓடுவா, ஓடி வருவா, எல்லாம் செய்வா. ஆனால் ஒரு நாளும் யாரையும் தீங்கு பண்ணதில்லை. ஆனால் அவளை இங்கேருந்து அப்புறப்படுத்திட்டாங்க. அதனால அரசாங்கத்துக்கிட்ட நாங்கள் என்ன கேட்டுக்கிறோம்னா, தயவு செஞ்சு எங்கள் தெய்வத்தை, எங்கள் தேவதையை, எங்களுடைய குல தெய்வத்தை இங்கே கொண்டாந்து வச்சிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப சந்தோஷம். எங்கள் எல்லாருக்கும் நல்லா இருக்கும். எல்லாருக்கும் காவல் தெய்வம் அவ தான், எல்லாருக்கும் உயிர் அவ தான். இன்னும் சொல்லப்போனால் எங்கள் வீட்டுக்கு எங்களுடைய குல தெய்வம் மெயின் ரோட்ல தான் இருக்குது, வைத்தீஸ்வரன் கோயில் பக்கம். ஆனால் இந்த குல தெய்வம் இங்கே இருக்கிற நாகாத்தம்மாவும் இங்கே மெயின் ரோட்ல தான் இருக்கிறா. எங்கள் குல தெய்வமாக தான் அவளை நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறோம். எங்கள் குடும்பம்னு இல்லை, இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க தெய்வமாக தான் நினைக்கிறாங்க. எங்கள் மாமி, எங்கள் குரு மாமி வந்து எப்பவுமே அவளை வந்து அவங்க வீட்டுக்கெல்லாம் ஓடி ஓடி வரும் அந்த அம்மா. அந்த அம்மா வருவா. ஆனால் அவங்கள யாரையும் எதுவும் பண்ணதே இல்லை. சமீபத்தில் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கூட வந்தாங்க அவங்க வீட்டுக்கு. என்ன, ஆனால் அவங்கள ஒன்றுமே பண்ணலை, யாரையுமே ஒன்றுமே பண்ணலை. அதனால் இந்த அரசாங்கம் எப்படியாவது இந்த இடத்துல திரும்ப மறுபடியும் கொண்டு வந்து எங்கள் நாக தேவதை, எங்கள் நாக தெய்வம் எல்லாரையும் கொண்டு வந்து இங்கே நீங்கள் எல்லாரும் இருந்து சேர்க்கணும், எங்களுக்கு நல்லது செய்யணும். தயவு செஞ்சு உங்கள் எல்லாரையும் நாங்கள் கும்பிட்டு கேட்டுக்கிறோம், எங்க கெஞ்சுறோம். ஏன்னா எப்பவுமே சொல்லுவாங்க மாமி, பெட்டிஷன் நாயகின்னு சொல்லுவாங்க. அந்த நாயகிக்கு நாங்கள் எல்லாரும் கொடுக்குற பெட்டிஷன் இதுதான். இந்த அரசாங்கத்துக்கிட்ட வேண்டிக்கிறது இதுதான். இதுதான். எப்படியாவது அவளை கொண்டு வந்து இங்கே சேர்த்துடுங்களேன் எங்களுக்கு அது பெரிய வாழ்வு கொடுத்த மாதிரி நீங்கள் உங்கள் எல்லாரையும் கையெடுத்து கும்பிடணும். தயவு செஞ்சு எங்களுக்கு மறுவாழ்வு கொடுங்க. நமஸ்காரம்.